அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقول نبينا صلى الله عليه وسلم அத்தீனு யுஸ்ர். இந்த மார்க்கம் என்பது மிக எளிமையானது என்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பொன்மொழியை சொன்னவனாக எனது உரையினை ஆரம்பிக்கிறேன். இந்த நேரத்தில் நாம் பார்க்க போகிற தகவல் என்னவென்றால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு இறைவன் பல்வேறு அருள்கொடைகளை அருளியிருக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான, அவன் உலகத்தில் இயங்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய அருள் இல்லாம அவனால் என்ன செய்ய முடியாது, உலகத்துல இயங்க முடியாது. இறைவனின் அருள் கொடைகளை நீங்கள் என்ன நினைத்தால் உங்களால் எண்ணி முடிக்க இயலாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நம்ம வரையறுக்க முடியாது, அதை பத்தி சிந்திக்கலாம். நம்ம இப்படி அல்லாஹ் ஒரு அருள் கொடையை நமக்கு வச்சிருக்கிறானே என்று நாம யோசித்து சிந்தித்து அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலாமே ஒழிய அருள் கொடைகளை நம்மால எண்ணவே முடியாது அப்படின்றத நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இறைவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள் கொடைகள்ல மிக முக்கியமான மனிதர்களை எல்லா நிலைகளிலும் பக்குவப்படுத்தக்கூடிய ஒன்றுதான் விதி, இறைவன் நிர்ணயித்திருக்கக்கூடிய விதி. இது எப்படி நமக்கு அருள் கொடையாக ஆகும் அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு தோணலாம். விதி எப்படிங்க அருள் கொடை ஆகும் அப்படின்னு தோணலாம். ஆனால் உண்மையிலேயே உளவியல் ரீதியாக மனிதன் பல நிலைகளை என்ன செய்யறான், தன்னுடைய வாழ்க்கையில அனுபவிக்கிறான். எந்த ஒரு மனிதனுமே முழுமையாக இன்பத்திலே இருக்கிறானா? உலக வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து எப்பவுமே ஒரு மனுஷன் சந்தோஷமாவே இருக்க முடியுமாங்க? பிறந்ததுல இருந்து சந்தோஷமாவே இருக்கிறேன், மௌத்தா போற வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான், மௌத்து கூட எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஒருவன் உலகத்துல வாழக்கூடிய நிலைகள்ல அவன் பிறந்ததிலிருந்து எனக்கு துன்பமா இருக்கு, வாழ்க்கையில துன்பம் தாங்க, முழுசுமே துன்பம் தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. இறைவனுடைய நியதி உலகத்தில் எப்படி இருக்கிறது என்றால் பல நிலைகளை மனிதன் அனுபவிக்கிறான். திடீர்னு ஒரு சந்தோஷம் வரும், நாம சந்தோஷம் அடைகிற பல நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கலாம். திடீரென்று நாம் உடைந்து நிலை குலைந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். நம்ம நேசித்த, நாம விரும்பிய, நம்மோடு பழகி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுடைய மரண செய்தியாக இருக்கலாம், அல்லது பெரிய சேதங்களாக இருக்கலாம். இப்படி அல்லாஹ் என்ன செய்வான், சோதிப்பான். இது மாதிரியான நிலைகளில் உளவியல் ரீதியாக மனிதர்களை பக்குவப்படுத்துவதுதான் விதி. எப்படி அவன் சந்தோஷமான நிலைகளை அடைந்திருக்கும் பொழுது இந்த சந்தோஷம் என்பது நிலையானது இல்லை, நீ அனுபவிக்கக்கூடிய இந்த இன்பம் சந்தோஷம் என்பது, அந்த சந்தோஷத்துல மனுஷன் எப்படி ஆயிருவானா, மிதம் மிஞ்சி சந்தோஷம் அடைகிறது. அப்படின்னா ஒரு மனுஷன் அந்த நிலையை அடைந்து விட்டான் என்றால் அகம்பாவம் வந்துவிடும், ஆணவம் வந்துவிடும், நம்ம தான்ப்பா அப்படின்ற ஒரு நிலைக்கு மனுஷன் என்ன செஞ்சிருவான், போயிருவான். அப்படி இல்லை வாப்பா, இது மாதிரி நீ இருக்கக்கூடிய அந்த நிலையிலேயே நிலையா இருக்க முடியாது, உன்னுடைய நிலை மாறும். நீயும் ஒரு கட்டத்திலே துன்பத்திலே இருந்த மனிதனை மனிதனுடைய நிலையை அடைவாய் என்பதை உணர்த்தக்கூடிய ஒன்றுதான் விதி. ஒரு மனிதன் கஷ்டத்திலேயே இருக்கும் பொழுது, எப்ப உனக்கு கஷ்டம்ங்கிறது நிரந்தரம் இல்ல, இந்த நிலையில நீ பக்குவமாக இருக்க வேண்டும். என கஷ்டகரமான சூழ்நிலையில தான் மனுஷன் வந்து இறைவனுடைய வரம்புகளை மீறி அவன் ஒரு நிலைக்கு செல்கிறான். எல்லாம் உனக்கு கண் இல்லையா, உலகத்துல எனக்கு தான் சோதிக்கணுமா, என்னதான் நீ கஷ்டப்படுத்தணுமா, சிரமப்படுத்தணுமா என்று சொல்லி படைத்தவனை எள்ளி நகையாடுவது. ஒரு கட்டத்திற்கு மேல மனிதன் எப்படி சென்று விடுகிறான் என்றால், இதுக்கு மேல நம்ம ஏன் உலகத்துல வாழணும் அப்படி போறான்ல, அவனுக்கு ஏற்படுகிற அந்த கஷ்டம் சிரமத்தினால அவன் எப்படி மாறி விடுகிறான் என்றால், இதுக்கப்புறம் துன்யாவை எதுக்கு நான் வாழணும், நான் போய் சேர்ந்துட்டு போயிடுறேன் என்கிற மனோநிலைக்கு மனிதன் செல்வான். இது மாதிரியான நிலைகளில் அழகான முறையிலே நம்மை பக்குவப்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இறைவன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விதியை நம்மால் பார்க்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது குறித்த சிந்தனைகளில் மனிதர் மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இறைவன் சொல்லும் பொழுது, முதல்ல நாம திருமறை குர்ஆனை அணுகும் பொழுது எப்படி அணுக வேண்டும் அப்படின்றத அல்லாஹ் சொல்லுகிறான். சூரா அல் காஃப், சூரா காஃப் ஐம்பதாவது அத்தியாயம், ஐம்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் இறைவன் பேசுகிறான். இன்ன ஃபீ ஸாலிக லதிக்ரா, இது இறைவனுடைய திக்ர், அறிவுரை. லிமன் கான லஹு கல்புன், எவனுக்கு உள்ளம் இருக்கிறதோ, யாரு உள்ளத்தை கொண்டு சிந்திப்பவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இது பயனளிக்கும். அவ் அல்க ஸமஅ வஹுவ ஷஹீத், அல்லது செவிமடுத்து எவன் கேட்கிறானோ அப்படிப்பட்டவனுக்கு இது பயன் தரும் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இறைவன் சொல்லுகிற வார்த்தையை இறைவன் மனிதர்களை எப்படி பக்குவப்படுத்துகிறான் என்பதை உள்ளத்தை கொண்டு நம்ம என்ன செய்யணும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை மிக கவனமாக நாம கேட்டறியக்கூடிய சூழ்நிலையில விதி என்பது மிகப்பெரிய அருள் கொடைதான். விதியினுடைய நம்பிக்கை மனிதர்களுக்கு இல்லை என்றால் மனிதனுடைய வாழ்வே சீர்குலைந்து போய்விடும் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக நாம பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு அல்லாஹ் எப்படி பக்குவப்படுத்துறான்னு பாருங்க. இந்த மௌத்து இருக்குல்ல, மரணம், இந்த மரணத்தை பொறுத்த அளவுக்கு இந்த உலகத்துல யாருக்காவது மரண விஷயத்துல சந்தேகம் இருக்குமா? மௌத்து விஷயத்துல சந்தேகம் இருக்குமா? அவர் முஸ்லீம் அல்லாதவராக கூட இருக்கலாம். நான் மரணிக்கவே மாட்டேன், உலகத்திலேயே நிலையாக இருப்பேன் என்று எந்த ஒரு மனிதராவது சொல்ல முடியுமா? முடியாது. எல்லாருமே அதை ஒற்றுக்கொள்கிறார்கள். ஏன்னா நாம வந்து உலகத்துல நிலையாக வாழ முடியாது, ஒரு நாள் அல்லது ஒரு நாள் நாம மரணித்தே தீருவோம் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களில் ஈமான்தாரிகளுக்கு அல்லாஹுவையும் மறுமையும் நம்பியிருக்கக்கூடிய மக்கள் அதில் அதுல எப்படி அவங்க வேறுபடுறாங்க தெரியுமா? எல்லாருக்கும் மௌத்து வருங்கிறத மாற்று கருத்து இல்லைங்க. இறை நம்பிக்கையாளர்களை பொறுத்தளவுக்கு அவர்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லாம் என்னன்னாலும் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்கும்.
நடக்கும்.
அப்படி அவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்துமே, அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் இப்படித்தான் இருக்கும் நம்ம வரையறுக்கவே முடியாது. நம்ம ஒரு பாக்ஸ் போட்டு வச்சிருப்போம், நம்ம ஒரு திட்டம் போட்டு வச்சிருப்போம், அப்படித்தானுங்க. நம்முடைய வாழ்க்கையில நாம உலக வாழ்க்கையில் வாழக்கூடிய நிலையில நம்முடைய வாழ்க்கைக்காக சில திட்டங்களை வகுத்து வைத்திருப்போம். அதுபடியா நம்முடைய வாழ்க்கை செல்லும் அப்படி கிடையாது. இறைவன் எப்படி விதித்திருந்தானோ, இறைவன் நமக்கு எப்படி வரையறுத்தானோ அதுபடிதான் நடக்கும். அதை மிக தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான். எப்படி மரணம் இருக்கிறது என்பதை மனிதன் நம்புகிறானோ அவனுடைய வாழ்க்கையிலே அவன் அனுபவிக்கக்கூடிய இன்னல்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ரப்பிட்டு இருந்தா வருது. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. உங்களை நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நிச்சயமாக உலகத்தில் வாழக்கூடிய மக்களை அல்லாஹ் சோதிப்பான். அந்த சோதனை என்பது இப்படித்தான் இருக்கும் என்பதை யாருமே ஊர்ஜிதப்படுத்த முடியாது. சோதனைனா இப்படிதாங்க வரும், மூட்டை வச்சு அல்லாஹ் சோதிப்பான், காசு பணத்தை அல்லாஹ் எடுத்து சோதிப்பான், இப்படி சொல்ல முடியாது. இறைவனுடைய சோதனை எப்படி வேண்டுமானாலும் இருக்கும் என்பதை அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். அப்ப உலகத்துல வாழக்கூடிய இறை, குறிப்பாக இறை நம்பிக்கையாளர்கள், அல்லாஹுவை மறுமையை நம்பி இருக்கக்கூடிய ஒரு ஈமான்தார் எப்படி இருக்கணும்? இந்த விதியை மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன செயல்பாடுகள் நடந்தாலும், இன்றைக்கு ஒரு மனிதன் சிரித்துக் கொண்டிருக்கிறானா, அவனுடைய வாழ்க்கையிலே சந்தோஷமான ஒரு நிகழ்வு ஏற்படுகிறதா, இவன் நாளைக்கு அழலாம். அழக்கூடிய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். சிரிச்சுக்கிட்டே இருப்பான், வாழ்க்கை முழுச சிரிச்சுக்கிட்டே இருப்பானா? கிடையாது. இன்றைக்கு சிரிக்கக்கூடிய ஒருவன் நாளைக்கு அழுவான். இன்றைக்கு அழக்கூடிய ஒருவன், துன்பத்தினால் கஷ்டத்தினால் அழக்கூடிய ஒரு மனிதன் நாளைக்கு சிரிக்கிற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதான உலகத்தினுடைய நியதி. அப்படித்தான் உலகம் இயங்கும் என்பதை அல்லாஹ் மிக அழகாக நமக்கு உணர்த்துகிறான். எல்லாமே இறைவனுடைய ஏட்டிலே, லவ்ஹுல் மஹ்ஃபூல், படைத்தவனிடத்திலே பாதுகாக்கப்பட்ட அந்த ஏட்டிலே இறைவன் இந்த உலகத்தை எல்லாம் படைப்பதற்கு முன்பாகவே என்னென்ன உலகத்தில் நடக்கணுங்கிறது அல்லாஹ் வரையறுத்து வச்சுட்டான். நான் என்ன பண்ணணும், நீங்க என்ன பண்ணணும், எனக்கு என்ன கிடைக்கணும், உங்களுக்கு என்ன கிடைக்கணும், எல்லாமே இறைவனுடைய விதிப்படி நடக்கும். அதை தாண்டி ஒன்னையுமே நம்ம மாற்ற முடியாது. நம்முடைய வாழ்க்கையில சில நிகழ்வுகள் நடைபெறும் பொழுது நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன?
ஏதோ ஒரு விஷயத்தை அடைய நினைப்போம், ஒரு காரியத்தை முடிக்க நினைப்போம், முடிக்க முடியாத ஒரு சூழல் வரும்.
ஒரு நினைப்போம், நினைப்போம், சூழல் வரும்.
நம்ம பேச்சு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்
இப்படி நடந்துருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது நடந்திருக்கும் பாய்.
இருக்கும் பாய்.
அவர் எப்படி எனக்கு வந்து அந்த ஒரு காரியம் மிஸ், அது காரணம் என்ன தெரியுமா?
ஒரு எப்படி தெரியுமா,
நான் வந்து அந்த அந்த காரியத்தை செய்யறதுக்கு முழுமையான முயற்சியை செய்யல, செஞ்சிருந்தா கட்டாயமா நடந்திருக்கும்.
செய்யல, நடந்திருக்கும்,
அப்படி இப்படின்னு பேசக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அப்படி கிடையாது.
கிடையாது.
உலகத்துல ஒன்றை நமக்கு இறைவன் தர வேண்டும் என்று நாடிவிட்டால், அதுதான் விதியிலே இருக்கிறது என்றால், நாம் அதற்கான எந்த முயற்சியை செய்யாமல் இருந்தாலும் கூட நம்மை தேடி அது வரும் இல்லையா?
விட்டால் விட்டால் கூட அது இல்லையா?
நாம சில வேளைகளிலே இந்த காரியமெல்லாம் நமக்கு, இந்த விஷயம்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நினைப்போம்.
நினைப்போம்,
அது நமக்கு கிடைக்க வேண்டும் என்கிற நிலையில் நாம் இருக்கோம் இருப்போம் என்றால் அல்லாஹ் எப்படியும் கொடுப்பான்.
கொடுப்பான்.
கிடைக்க கூடாதுன்னா நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும், எப்படி முயற்சி செய்ய தலைகீழ நின்னாலும் சரி, தலைகீழ நிக்கிறதுன்னா அது உதாரணத்துக்கு சொல்றது, கிடைக்காது.
பண்ணாலும் சரி சொல்றது கிடைக்காது.
படைத்தவன் நாடவில்லை, இறைவன் நாடினால்தான், இறைவனுடைய நாட்டத்தில் இருந்தால்தான், அல்லாஹுடைய விதியில் இருந்தால்தான் இது நடக்கும் அப்படின்றத நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
வேண்டும்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சூரா அல் ஹதீத் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் பேசுகிறான்.
அத்தியாயத்தில் பேசுகிறான்.
மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்ள், இந்த உலகத்திலே மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள், உலாஃபி அன்ஃபுசிக்கும், மக்களே உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் கஷ்டங்கள், இல்லா ஃபீ கிதாபின் மின் கப்லி அன் நப்ராஹா, அந்த காரியமெல்லாம் இந்த உலகத்தை அல்லாஹ் படைப்பதற்கு முன்பாகவே உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை எல்லாம் அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான்.
அருள் சோதனைகள் புசிக்கும் கஷ்டங்கள் எழுதி வைத்து விட்டான்.
இன்னல்லாஹ இன்ன ஸாலிக அலல்லாஹி யசீர், அல்லாஹ்வுக்கு இது ரொம்ப இலகுவான ஒரு விஷயம், படைச்சவனுக்கு ரொம்ப ஈஸி.
சீர் ஈஸி.
இந்த உலகத்துல வாழக்கூடிய கோடான கோடி மக்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்பது நம்ம எழுதுறது சிரமம், நமக்கு அது கடினமான விஷயம்.
சிரமம்
படைத்தவனுக்கு மிக இலகுவான ஒன்று என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான்.
சொல்லுகிறான்.
சொல்லிவிட்டு பேசுகிறான், லி கைலா தஅஸவு அலாமா ஃபாத்தக்கும், இந்த விதியை அல்லாஹ் எதற்காக ஏற்படுத்தி இருக்கிறான் என்றால், லி கைலா தஅஸவு அலாமா ஃபாத்தக்கும், உங்களுக்கு தவறி விட்ட ஒன்றை நினைத்து நீங்கள் கவலை கொள்ளக்கூடாது என்பதற்காகவும், வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தவற்றை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு வழங்கிய வழங்கியதற்காக நீங்கள் மிதமிஞ்சி சந்தோஷம் அடைய கூடாது என்பதற்காகத்தான் விதி.
சொல்லுகிறான் பார்த்தக்கும் பார்த்தக்கும் நீங்கள் அதற்காகவும் பார்த்தாக்கும் கொடுத்தவற்றை விதி
அல்லாஹ் அழகா நமக்கு எடுத்து சொல்கிறான்.
சொல்கிறான்.
வல்லாஹுல் யுஹிப்பு குல்லு முஹ்தாரின் ஃபஹூர், பெருமை கொள்ளக்கூடிய எந்த மனிதர்களையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான், நேசிக்க மாட்டான்.
ஊர் மாட்டான்.
அல்லாஹ் உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாலேயே என்னென்ன உலகத்துல நடக்கணுங்கிறத நிர்ணயிச்சு வச்சுட்டான். ஏன் தெரியுமா இப்படி நிர்ணயிச்சு வச்சான்? உங்களுக்கு ஏதாவது தவறி போனால் அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது.
கூடாது.
ஏதோ ஒரு கஷ்டம் இப்படி நடந்துட்ட, இப்படி அல்லாஹ் ஆக்கிட்டானே இப்படி நினைக்காத, இதுதான் உனக்கு விதி, இதுதான் நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நாடி இருக்கிறான்.
நீதி
போ, தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இரு. சந்தோஷமான ஒரு நிகழ்வு உனக்கு ஏற்படும் பொழுது இப்படிதான் நான் இருப்பேன் அப்படி கிடையாது. அதற்கு அப்பாலும் அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை கொடுக்கலாம் என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்வதற்காகத்தான் விதியை ஏற்படுத்தியதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லுகிறான்.
சொல்லுகிறான்.
அப்ப அந்த பார்வை நமக்கு ஆழமாக நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு நேர தொழுகை முடிந்ததற்கு பிறகாகவும் நாம செய்யக்கூடிய பிரார்த்தனை இருக்கு இல்லையா, ரசூலுல்லாஹ் தொழுகை முடிஞ்சு சில பிரார்த்தனைகள் கத்துக் கொடுத்திருக்கிறாங்க.
இல்லையா கொடுக்கிறாங்க.
அதுல வரக்கூடிய வாசகத்தை பாருங்கள்.
பாருங்கள்,
அல்லாஹும்ம லா மானிய லிமா அத்தைத், இறைவா நீ கொடுப்பதை உலகத்தில் எவனாலும் தடுக்க முடியாது.
முடியாது,
வலா முஅத்திய லிமா மனஅத்த, நீ தடுப்பதை உலகத்தில் எவன் நினைத்தாலும் கொடுக்க முடியாது.
முடியாது.
அப்படிதானுங்க. அல்லாஹ் கொடுக்க நினைச்சதை எவனாலையும் தடுக்க முடியாது, அல்லாஹ் தடுக்க நினைச்சதை எவனாலையும் கொடுக்க முடியாது. ஒவ்வொரு நேரமும் நாம் அனுதினமும் தொழுகை முடிந்ததற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார்கள்.
நேரமும் இருக்கிறார்கள்.
அஞ்சு நேரம் தொழுகிறோம்ல, ஞாபகத்தை வச்சுக்கோ,
வச்சுக்கோ,
உனக்கு இதுதான் இறைவன் விதித்ததுதான் நடக்கும் என்பதை அழகாக நமக்கு புரிய வைக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
இன்னும் சொல்வதாக இருந்தால் தற்கொலைக்குண்டான மிகப்பெரிய மா மருந்தாக விதி இருக்கிறது.
இருக்கிறது பார்க்கலாம்.
இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம், உலகத்தினுடைய கணக்கெடுப்பு படி உலகத்தில் வாழக்கூடிய மக்களில் மிக குறைவான சதவிகிதம் தற்கொலைக்கு தற்கொலை செய்யக்கூடிய மக்கள் யாருன்னா முஸ்லிம்கள்.
படி விகிதம்
அவங்க சரியாக விளங்காத நபர்களா இருப்பாங்க.
இருப்பாங்க.
ஏன் அவர்கள் எண்ணிக்கையிலே குறைவாக இருக்கிறார்கள்? இஸ்லாம் அவர்களை அழகான முறையிலே பக்குவப்படுத்துகிறது. உன் வாழ்க்கையில் நடைபோடக்கூடிய, உன் வாழ்க்கையில் இயங்கக்கூடிய எல்லாம் நீயாக நிகழ்த்துவது கிடையாது.
கிடையாது.
படைத்தவன் இறைவன் அவன்தான் நிர்ணயித்து உனக்கு எல்லாவற்றையும் நடத்துகிறான் என்கிற நிலை ஒரு மனிதனுக்கு ஏற்படும் பொழுது அவனுக்கு அந்த மாதிரி சூழல் வருமா?
நிலை
தற்கொலைக்கு போகக்கூடிய ஒரு நிலையை அவன் ஏற்படுத்துவானா? ஏற்படுத்த மாட்டான். அதனால்தான் இஸ்லாம் வந்து இவ்வளவு அழகாக மனிதர்களை பக்குவப்படுத்துகிறது.
படுத்துகிறது.
எப்படி பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கையில வந்து ஏற்ற இறக்கம் இருக்கும் என்பதை எல்லா நல்லோர்களும் நபிமாருடைய வாழ்க்கையில் இருந்துமே நாம படிப்பனையாக பெற்றுக் கொள்ளலாம்.
பாருங்களேன், என்பதை கொள்ளலாம்.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க வாழ்க்கையில எப்படி முழுமையாக சந்தோஷமாகவே இருந்தார்களா? வாழ்க்கை முழுவதுமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சந்தோஷமா இருந்தாங்க? அப்படி கிடையாது.
கிடையாது.
அவங்களுக்கு அல்லாஹ் கஷ்டத்தை கொடுத்தான், சிரமத்தை கொடுத்தான்.
கொடுத்தான், கொடுத்தான்.
ஒரு நேரம் சந்தோஷமான ஒரு நிகழ்வை கொடு. இன்னும் சொல்வதாக இருந்தால் நீண்ட நெடு நாட்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சோதிக்கப்பட்டாங்க.
இருந்தால் பட்டாங்க, பட்டாங்கல்ல.
குழந்தை இல்லாம சோதிக்கப்பட்டாங்கல்ல. அப்படி நீண்ட நெடு நாள் சோதிக்கப்பட்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவண்டு போகவில்லை, நம்பிக்கை வச்சிருந்தாங்க.
அவர்கள்
இப்படியே வாழ்க்கை இருக்காது.
இருக்காது.
நமக்கு அல்லாஹ் கஷ்டத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் அப்படியே கஷ்டமாவே இருக்காது. அல்லாஹ் ஒரு இன்பமான ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தி இருப்பான் என்பதை புரிந்து கொண்டார்கள்.
இருந்தார்கள்.
அல்லாஹ் உங்களுக்கு என்ன நிலையை கொடுத்தான்?
கொடுத்தான், கொடுத்தான், கொடுத்தான்.
இஸ்மாயிலை கொடுத்தான், இஸ்ஹாக்கை கொடுத்தான். வயோதிக நிலையிலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுத்து, அதற்கு பின்பாக ஒரு சாதாரணமான மனிதன் எந்த வாழ்க்கையை அனுபவிப்பான்? ஒரு பேரன் பேரன்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, பார்த்துட்டாங்க.
பார்த்துட்டாங்க, பார்த்துட்டாங்க.
அதுக்கப்புறம் தானே மரணித்தார்கள்.
இருந்தார்கள்.
அப்ப அவருடைய வாழ்க்கையிலே ஒரு ஏற்ற இறக்கத்தை நம்மால் பார்க்க முடிகிறது.
முடிகிறது நிகழ்வு.
சந்தோஷமான ஒரு நிகழ்வு, அதற்கு பிறகு துக்ககரமான ஒரு, இதுதான் இறைவனுடைய விதி.
விதி
அப்படித்தான் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதருடைய வாழ்க்கையும் இருக்கும் என்பதை நாம புரிந்து கொள்ளலாம்.
கொள்ளலாம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அழகான ஒரு சம்பவம்.
அவங்க
ரசூல் அது குறித்து மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது வாழ்க்கையில இப்படியான ஏற்ற இறக்கம் இருக்கும் என்பதை பதிய வைக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அல்லுபா என்கிற ஒரு ஒட்டகம், அந்த ஒட்டகம் ரொம்ப வேகமாக வேகமா ஓடக்கூடிய ஒரு ஒட்டகம்.
ஒட்டகம் ஆக ஒட்டகம்
அந்த மக்கள் எல்லாம் மெச்சி புகழ்ந்து கொள்வார்கள்.
கொள்வார்கள்.
அல்லுபா என்பது ரொம்ப கடுமையா வேகமா ஓடக்கூடியது ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் அப்படின்னு எல்லோரும் மெச்சி பேசிக் கொள்வார்கள்.
கொள்வார்கள்.
ஒரு நேரத்தில் என்ன நடக்கிறது? ஒரு கிராமவாசியினுடைய ஒட்டகம் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய ஒட்டகத்தை முந்தி விடுகிறது.
விடுகிறது.
முந்திய உடனே இன்னதாலிக்க, இது வந்து முஃமின்கள் மீது ரொம்ப கடுமையா இருக்குது.
இருக்குது.
என்னடா இது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒட்டகம் வளமையாக எல்லா நிலைகளிலும் வெற்றி கொள்ளக்கூடிய அந்த ஒட்டகம் இப்படி தோக்கிற நிலை அடைஞ்சிட்ட அப்படின்னு எல்லாரும் வருத்தப்படுறாங்க.
ஒட்டகம் படுறாங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிலையில எப்படி மக்களை பக்குவப்படுத்தினார்கள் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிக தெளிவாக இருந்தார்கள்.
இருந்தார்கள்.
சொன்னார்கள் மக்களிடத்திலே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அல்லுபா அல்ல, உலகத்தில் எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உங்களிடத்திலே மிகைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு பொருள் உலகத்திலே இருந்தாலும் அல்லாஹ் அதை தாழ்த்தியே தவிர உயர்த்துவது கிடையாது.
இடத்திலே அல்ல, இருந்தாலும் இருந்தாலும் கிடையாது.
எப்பவுமே அல்லாஹ் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா?
முடியுமா?
வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்க முடியுமா? உலகத்திலே வெற்றி பெறுபவன் தோற்பான், தோற்பவன் வெற்றி பெறுவான். இதுதான்
தான்
உலகத்தினுடைய நியதி என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புரிய வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க.
அப்ப இதுதான் உலக வாழ்க்கை அப்படின்றத நாம புரிந்து நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல விதி என்பது நம்மை அழகான முறையில உலக வாழ்க்கையில பக்குவப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
வாழ்க்கை சந்தர்ப்பத்துல என்பது ஒன்றாக இருக்கும்.
அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்கிறான், ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே சிரமத்துடன் தான் எளிது உள்ளது. கஷ்டமும் இருக்கும், லேசும் இருக்கும் அப்படிங்கிறது அல்லாஹ் ஆழமாக ஒவ்வொரு வசனங்களிலும் நமக்கு பதிய வைக்கிறான்.
வைக்கிறான்.
எப்படி பதிய வைக்கிறான் பாருங்க, பல வரலாறுகள்ல இருந்து நாம அதை உணர்ந்து கொள்ளலாம்.
கொள்ளலாம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலகட்டத்துல காரூன் என்பவன் வாழ்ந்தான்.
வாழ்ந்தான்.
இந்த காரூன் வந்து எப்படி அவனுடைய வாழ்க்கை இருந்தது, எவ்வளவு செல்வ செழிப்பில இருந்தான், மிக அதிகமாக பொருளாதாரத்தை திரட்டினான்.
தான் திரட்டினான்.
எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை திரட்டினா மக்களுக்கு மத்தியிலே அவன் காட்சி அமைக்கும் பொழுது எப்படி ஒரு பெரிய செல்வ செழிப்பில இருக்கிறான் என்பதை மக்கள் எல்லாம் மெச்சி பேசக்கூடிய அளவுக்கு அவன் இருந்தானா இல்லையா? அவனுடைய கஜானாவினுடைய பூட்டை திறப்பதற்குண்டான சாவியை தூக்குறதுக்கே ஒரு பெரிய கூட்டம் இருக்கும்.
கூட்டம் இருக்கும்
அவ்வளவு பிரம்மாண்டமாக வாழ்ந்தான் அல்லவா?
அல்லவா?
அவனுடைய வரலாற்று நிகழ்வை அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபஹரஜ அலா கௌமிஹி ஃபிஸீனத்திஹி, தன்னுடைய செல்வத்துடன் காரூன் மக்களிடத்திலே நடைபோடும் பொழுது காலல்லதீன யுரீதுனல் ஹயாத்தத் துன்யா, இந்த உலக வாழ்க்கையை நேசிக்கக்கூடிய, இந்த உலகத்தை விரும்பக்கூடிய மக்கள் சொல்வார்கள், யா லைத்தலனா மிஸ்லமா ஊத்திய காரூன், காரூனுக்கு வழங்கப்பட்ட மாதிரி அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கணுமே. அவங்களுக்கு கொடுக்கல அல்லாஹ்.
அல்ல
அந்த மக்களுக்கு செல்வம் இல்லை.
இல்லை.
செல்வம் இல்லாத மக்கள் எப்படி யோசித்தார்கள், காரூனுக்கு வழங்கப்பட்ட மாதிரி நமக்கு இருக்கக்கூடாதா, என்ன மாதிரி அவன் பிரம்மாண்டமான வாழ்க்கையை வாழ்கிறான், அப்ப அந்த வாழ்க்கையில நாம் இருக்கலாமே என்று உலகத்தை விரும்பக்கூடியவர்கள் பேசிக் கொள்கிறார்கள்.
கூடாதா
இன்னஹு லது, அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையை விரும்புவார்கள் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். வகாலல்லதீன ஊத்துல் இல்ம், அறிவுடைய மக்கள் சொன்னார்கள், புத்திசாலிகள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஒய்லக்கும் சவாபுல்லாஹி கைர், உங்களுக்கு கேடு உண்டாகட்டும், ரப்பிடத்திலே உள்ள கூலிதான் நிலையானது, சிறந்தது என்பதை சொன்னார்கள். பின்பு நடந்தது என்ன? ஃபஹஸஃப்னா பிஹி வபிதாரிஹில் அர்ள், அல்லாஹ் அவனை அப்படியே புதைச்சிட்டான். கொடுக்கிற மாதிரி கொடுத்தான் அல்லாஹ். கொடுத்தாம்ல மக்கள்லாம் எப்படி அவனை பார்த்து கொடுத்திருக்கார், இவனை மாதிரி அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க கூடாதா அப்படி நினைச்சாங்கல்ல. அல்லாஹ் அவர்களுக்கு காட்சிப்படுத்துகிறான். இப்படி பிரம்மாண்டமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரனாக இருந்தானே காரூன், புதையும் போது அவனால தப்பிக்க முடிஞ்சா?
அப்படி வாழ்ந்தவன் புதஞ்சு போகணுங்கிறது அல்லாஹ்வுடைய நாட்டம். இப்படி ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலையுமே எல்லா நிகழ்வும் நடக்கும், இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும். அதை புரிந்து கொண்டு நடைபோடுவதுதான் ஒரு இறை நம்பிக்கையாளருடைய தன்மை என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அழகாக எடுத்துச் சொல்கிறார்கள். ஒரு இறை நம்பிக்கையாளருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாம் அவனுக்கு நிச்சயமாக நன்மையாகத்தான் இருக்கும். அஜபல் லி அம்ரில் முஃமினீன், முஃமின்களுடைய காரியம் என்பது எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. ஏன்? அவர்களுக்கு என்ன விஷயம் அவங்களுக்கு நடந்தாலும் எல்லாவற்றையும் அவர்கள் நன்மையாக மாற்றி விடுகிறார்கள். இது இறை நம்பிக்கையாளர்களை தவிர வேறு யாருக்கும் நடக்காது சொல்ல சொல்றாங்க. ஏன்? அவர்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது ஃபஸபர ஃபதாலிக கைரல் லஹு, அதை அவன் பொறுத்துக் கொள்கிறான், பொறுத்துக் கொண்டு அதை நன்மையாக மாற்றுகிறான். அவனுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்வை அல்லாஹ் கொடுக்கும் பொழுது அதற்காக ஃபஷக்கர, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறான். என்ன அவனுடைய வாழ்க்கையில் நடந்தாலும் எல்லாவற்றையும் நன்மையா நன்மையாக அதை மாற்றி விடுகிறான் என்பதை இறை நம்பிக்கையாளருடைய தன்மையாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்களே, அதற்கு காரணம் என்ன? விதியை புரிந்து வைத்திருக்கிறார்கள். படைத்தவனுடைய நாட்டத்தை, விதியை புரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு இறை நம்பிக்கையாளர் உலகத்துல பக்குவத்தோடு அவர் இறைவனுடைய வரம்புகளை மீறாமல் இந்த உலக வாழ்க்கையை பற்றியும் மறுமை வாழ்க்கையை பற்றியும் புரிந்தவராக அவருடைய வாழ்க்கை இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அழகாக நமக்கு எடுத்துச் சொல்கிறான். அது மாதிரி நாம விதியை அருள்கொடையாக ஏற்றி நம்பி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்கள் அனைவரையும் ஆக்கி அருள்பாலிப்பான் என்ற துஆவோடு எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த விதி என்பதை பொறுத்தளவிற்கு அது பற்றியான ஞானம் என்பது மனிதர்களுக்கு ஒரு புதிராகவே இருக்கும். இந்த விதியை பொறுத்த மட்டில் ஒருவன் மனிதனுடைய வாழ்க்கையில விதி எல்லாமே மனுஷனுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், அவனால நிம்மதியா வாழ முடியாது. அது சரியாகும் அவனுடைய வாழ்க்கை என்ன செய்யாது, செல்லாது. இப்ப நமக்கு என்னெல்லாம் நடக்கும் இல்லைன்னா நடக்காது அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னா மௌத்து எப்பன்னு அவனுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அப்படி தெரிந்து ஒரு மனிதரால் உலகத்துல வாழ முடியுமா?
மனுஷன் வந்து அப்படி தெரிஞ்சு வாழ மாட்டான், தப்பிக்க தான் நினைப்பான்.
நினைப்பான்.
ஒரு இடத்துல அவனுக்கு மரணம் வரும் அப்படின்றது அல்லாஹ் விதிச்சிருந்தான்னு வச்சுங்களேன், அங்க போறதுக்கு யோசிப்பான்.
வச்சுங்களேன், யோசிப்பான்.
அல்லது அவனுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்க வேண்டும், இதை சாப்பிட்டு அவன் மூத்தா போயிடணும், மதிய சோத்தை சாப்பிட்டு அவன் செத்துறணும் அப்படின்றது விதிகள் இருக்குன்னு வச்சுங்களேன், சோத்துல கை வைப்பானா?
அது ஒன்று கிடைக்க வேண்டும், வரணும் வச்சுங்களேன்,
மதியம் வந்து கை வைக்க மாட்டான்.
வைக்க மாட்டான்.
அப்ப விதி என்பது மனிதர்களுக்கு மனிதர்கள் அறிந்து கொள்வார்கள் என்றால், தெரிந்து கொள்வார்கள் என்றால் அவங்க உலகத்துல என்ன செய்ய முடியாது, சரியான வாழ்க்கையை வாழ.
இது என்றால்
அதனாலதான் விதி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறார், ஒரு புதிராக மனிதனுக்கு வைத்திருக்கிறார்.
வைத்திருக்கிறார்.
விதியை ஒருத்தன் தெரிஞ்சானா கண்டிப்பாக உலகத்தில் வாழ இயலாது.
கண்டிப்பாக இயலாது.
அப்போ படைத்தவனுக்கு தான் அனைத்து விஷயங்களும் தெரியும்.
தெரியும்.
ஒரு மனுஷனுக்கு எப்ப எதை கொடுக்கும் எதை கொடுக்க கூடாதுன்னு ரப்புல் ஆலமீனுக்கு தான் தெரியும். அதை புரிந்து கொண்டு விதியை அறியாமல் இருக்கக்கூடிய நாம் அது பற்றியான ஞானம் ரப்பிடத்தில் இருக்கிறது.
உண்டு. நாம் ஞானம் இருக்கிறது.
அல்லாஹ் விதித்த விதிப்படி உலகம் இயங்குகிறது என்பதை புரிந்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்கள் அனைவரும் ஆக்கி அருள்பாலிப்பான் என்ற துவாவோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
இப்படி
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.